பெங்களூர் கூட நாங்கள் இருந்திருக்கோம். அங்கே வந்து மெஜஸ்டிக்கில் இருந்தோம். அங்கே ரெண்டு மூணு ஊரில் இருந்தோம். அதில் மெஜஸ்டிக் தான் ரொம்ப நாளாக இருந்தோம். பெட்டலி லேஅவுட், அப்புறம் வந்து வித்யானாபுரமா அது ஒன்று, எம்எஸ் பாலியா, இன்னும் ஒரு கொஞ்சம் தெரியும், நல்லாயிருக்கும். அகில் ராஜா வாசல்ல இருந்து பேசணும். ஓவர் நீலாம் அங்கே தான் இருக்கிற அகில், நீலாம் அங்கே தான் இருப்ப. I know. Hi வணக்கம், வாங்க நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். மிதுன் எங்கே பெங்களூருக்கா? இதுக்கப்புறம் பெங்களூர் வரத்துக்கான சான்சஸே கிடையாது. ஆக்சுவலாக ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சென்னை தான். ஸோ ஒருவேளை ஃப்யூச்சர் அப்டேட்டில் வந்தால் பார்க்கலாம். எப்போ வந்துட்டு எப்போ மிஸ்டர் ரெமோ ரோம் ரோமோவா ரோமியோவா என்ன பேர் அது? ரோமியோவா தான் இருக்கும் வச்சுக்கோ அப்படியே. எப்பா சீரியஸாக எனக்கு தெரியாதுப்பா. நான் நேற்று சொன்னால் இன்னைக்கு, இன்னைக்கு சொன்னால் நாளைக்கு சொல்லுவேன், எனக்கு தெரியாது. மிதுன் சூப்பர், எஸ் சூப்பரோ சூப்பர். என்ன அகில் வேற ஐடியா? மனசு சரியில்லை. எப்பா பேரே மனசு சரியில்லையாப்பா. நான் சென்னை வந்தால் மீட் பண்ணுங்க சிஸ்டர். சரி பிரதர் வாங்க மிதுன். நீங்கெல்லாம் இன்னும் ஃபீடிங் பாட்டில் என்னை பார்த்து இப்படி சொல்றீங்க. மலேசியா டைமா? அகில் நம்பிட்டேன், அகில் நம்பிட்டேன். ஓவர் ஓவர் சொன்னது யாரு? நானா? நீ தானே? நம்பிட்டேன். ஹாய் ஸ்டார் கிங் சவுண்ட் வச்சாச்சுப்பா, எப்படி இருக்கீங்க? எந்த புட்டிந்தோ புட்டிந்தே அகில், இன்னொரு அகில் வந்து விட்டார். ரிப்பீட்டு. ஹாய் அக்கா, ஹாய்.
என்ன எல்லாம் பார்க்கட்டும். என்ன எல்லாம் அணைய கட்டுறது, எல்லா பக்கம் அணைய கட்டுறேண்ணா. Okay Mithun brother, good night, take care, tata, bye bye. கண்டிப்பாக இன்னொரு லைவ்ல பார்க்கலாம் வாங்க. ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு நான் பத் நிறைய ஷார்ட்ஸ் போடுவேன். லைக் பட்டனை ரெடியாக வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் வாங்க லைவுக்கு. ஓகேங்க, அப்புறமா வரேங்க. பாய். எங்கள் ஊருக்குள்ளே இப்படியே சொல்லிட்டு சுற்றுவீங்க. ஸ்டார் கிங் இதெல்லாம் நம்ப மாட்டோம், நம்ப மாட்டோம். போங்க, வேற வேற ஏதாவது காமெடி எடுத்துனாங்க போங்க. இதெல்லாம் பழைய காமெடி. மாம் சவுண்டை காணோமா? நான் சொன்னேன் மாம்ஸ் ரிப்பீட்டு ரிப்பீட்டுன்னு செஞ்சுன்னு இருக்காருன்னு. குட்டிங்களுக்கு சேவை செய்யவே அவர் பிறப்பு எடுத்திருக்கார்.